இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 30வது சங்கீதம் 5வது வசனம். அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய தயவு வாழ்நாள் முழுவதும் நம்ம கூட இருக்கும் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. உங்கள் வாழ்க்கையில் தேவ தயவு என்பது ஒரு சில வருடங்களுக்கு மட்டும் இல்லை, 20-30 வருடங்களுக்கு மட்டும் அல்ல, உங்கள் கடைசி மூச்சு இருக்கிறது வரைக்கும் தேவனுடைய தயவு உங்கள் கூட இருக்க போகுது. நம்ம எல்லாருமே திரும்பி பார்த்து தேவ தயவுனால் நம்ம வாழ்க்கையில் இவ்வளவு நன்மைகள் நடந்திருக்குது அப்படின்னு நினைவு கூற முடியும். கடந்த காலத்தில் நிறைய நன்மைகளை தேவன் நமக்கு செஞ்சிருக்கிறாரு. திறக்க முடியாத கதவுகளை திறந்திருக்கிறாரு. ஒவ்வொரு தருணங்கள்லையும் அவருடைய தயவுனால நம்ம தப்பிச்சிருக்கோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்மளோ இல்லை நம்ம குடும்பத்தில் யாரோ மரணப்படுக்க வரைக்கும் போயிட்டு தேவன் அவங்கள அந்த ஆபத்திலிருந்து விடுதலை ஆக்கியிருக்காரு, சுகமாக்கியிருக்கிறாரு. நிறைய சிக்கல்ல இருந்து நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறாரு. மகத்தான நன்மைகளை நமக்கு செஞ்சிருக்கிறாரு. ஆனால் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது நமக்கு ஒரு கவலை வரும். நான் எப்போவுமே காலேஜ்லேருந்து வரும்போது ஒரு டேர்னிங் வரும். அதில் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா எல்லா பக்கத்துலேருந்தும் வண்டி வரும். ஆனால் தேவன்கிட்ட நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே வந்துட்டுருப்பேன். என்னால் அந்த இடத்த ரொம்ப ஈஸியாக கிராஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நான் வரும்போது எந்த பக்கத்தில் இருந்தும் லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ இருந்து எந்த வண்டியும் வராது. ஒரு சில வண்டிகள் வரும். ரொம்ப ஈஸியாக நான் அதை கிராஸ் பண்ணி வந்துடுவேன். அப்போது எனக்கு ஒவ்வொரு நாள் கிராஸ் பண்ணும்போது மனசில் தோணும், இன்றைக்கி ஈஸியாக வந்துட்டோம், நாளைக்கு வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் உடனேயே மனசில் தோணும், தேவனுடைய தயவு நம்ம கூட எப்போவுமே இருக்கும், அதனால் நாளைக்கும் இதே மாதிரி ஈஸியாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே தான் இன்றைக்கு தேவன் உங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்கிறாரு. வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு தேவனுடைய தயவு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா இது வரைக்கும் அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை காட்டிலும் இனி நாளைக்கு உங்கள் எதிர்காலத்தில் பெரிய நன்மைகளை தான் தேவன் செய்ய போகிறாரு. அவனுடைய தயவு உங்களை விட்டு விலகவே விலகாது. அவர் இதுவரைக்கும் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்கும் இனி செய்ய போகிற நன்மைகளுக்கும் நன்றி செலுத்த போகிறீங்க. ஒரு மகிமையின் நிலையிலிருந்து அடுத்து அதுக்கு உயரிய மகிமை நிலைக்கு தான் தேவன் உங்களை கொண்டு செல்கிறாரு. நீங்கள் கடந்த காலத்தில் கண்ட நன்மைகளை காட்டிலும் மேலான நன்மைகளை இனி எதிர்காலத்தில் காண போகிறீங்க. தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்காக ஆயத்தம் செய்தவைகளை நீங்கள் கண்டதில்லை, கேட்டதில்லை, நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. ஆகையால் ஒரு எதிர்பார்ப்போடு, நம்பிக்கையோடு, உற்சாகத்தோடு, துதிகளின் நிறைவோடு நீங்கள் வாழணும். புதிய உயரத்திற்கு உங்களை அழைச்சி செல்லக்கூடிய அந்த தயவின் தருணங்கள் உங்கள் கூட இருக்குது.
புதிய உயரத்துக்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய அந்த தயவின் தருணங்களுக்குள்ள நீங்கள் இப்போ நுழையிறீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றிப்பா. அம்மேன். அவங்களுடைய கமெண்ட்ஸில் அப்பா இருக்கிற ஒவ்வொரு ரிக்வஸ்ட்டையும் நன்றி சொல்கிற மெசேஜாக மாற்றுங்க ஏசப்பா. இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கும் போதே என் கூட சேர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அவங்க விண்ணப்பங்களுக்கான விடையை அப்பா நீங்கள் பதிலை இப்போதே கொடுக்குறீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது பெற்றுக்கொள்வார்களாக அப்பா. அவங்க தேவைகள் இப்பொழுது நிறைவேற்றப்படுவதாக. அவங்க என்னென்னலாம் வேண்டியிருக்காங்களோ அதுக்கு எல்லாத்துக்கான பதிலை அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுப்பீங்கப்பா. அம்மேன். எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்முடைய தயவு நீடித்திருக்குது அப்படின்னு இன்றைக்கு தியானிச்சிருக்கோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பிள்ளைகள் தேவன் இதுவரைக்கும் எனக்கு நல்லது செஞ்சிட்டாரு, நாளைக்கு என் நிலைமை எப்படி இருக்கும், நாளைக்கு என் பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, நாளைக்கு என் குடும்பத்தின் நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பயந்தே வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்காங்கப்பா. ஆனால் இன்றைக்கு ஒரு தெளிவான புத்தி இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. இது வரைக்கும் நன்மை செய்கிற தேவன் இனியும் எதிர்காலத்திலையும் ஏகப்பட்ட நன்மைகளை செய்ய தயாராக இருக்கிறாருங்கிற புத்தி இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு கிடைக்கட்டும் ஏசப்பா. அம்மேன். கடந்த காலத்தில் அப்பா இது வரைக்கும் கண்டிராத தயவுகளை எதிர்காலத்தில் இந்த பிள்ளைகள் காண போகிறாங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வரப்போகிற மகத்தான நன்மைகளை அப்பா பெரிய எதிர்பார்ப்புடன் இந்த பிள்ளைகள் காத்திருக்கிறாங்கப்பா. அம்மேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் இப்பொழுது ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. அம்மேன். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை காட்டிலும் பெரிய நன்மைகளை, நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய பெரிய நன்மைகளை நீங்கள் இந்த வாழ்க்கையில் அப்பா இந்த பிள்ளைகளுக்கு செய்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. தொடர்ந்து இந்த பிள்ளைகளை நீங்கள் வழி நடத்துங்க ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கலக்கங்களும் இப்பொழுது நீக்கப்படணும் ஏசப்பா. சஞ்சலமும் தவிப்பும் நீக்கப்படணும் ஏசப்பா. நீங்கள் கொடுக்குற சமாதானம் இப்பொழுது அவங்க இருதயத்தில் நிரம்பணும்ப்பா. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே என்னுடைய பலன்னு வேதத்தில் பார்க்குறோம் ஏசப்பா. இந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளும் மாற்றப்பட்டு எதை குறிச்சும் கவலைப்படாமல் அப்பா உமக்குள் உங்க சந்தோஷமாக இருக்கணும் ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. சாத்தானின் அத்தனை கிரியைகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அழித்து போடுகிறோம் ஏசப்பா.
ஆமேன். பிசாசின் அத்தனை வேலைப்பாடுகளும் இவர்களை விட்டு இப்பொழுது நீங்குவதாக. தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய சாபங்கள் இவங்களை விட்டு இப்பொழுது நீங்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. சிலுவையில் எங்களுக்காக சாத்தானை முற்றிலும் வெற்றி சிறந்துட்டீங்க ஏசப்பா. ஒரு ஜெயித்த வாழ்க்கையில் எங்களுக்காக நீங்கள் ஜெயித்து கொடுத்துருக்கிற வாழ்க்கையில் நாங்கள் வாழ்கிறோம் ஏசப்பா. நாளைய குறித்து எந்த பயமும் இந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாதுப்பா. இம்மட்டும் நடத்தின தேவன் இன்னும் எங்களை நடத்த தயாராக இருக்கிறாங்கங்கிற உண்மை அப்பா இந்த பிள்ளைகளுக்கு அதி நிச்சயமாக இருதயத்தில் நம்பப்படணும் ஏசப்பா. உண்மை குறித்து இவர்களுக்கு இருக்கிற அப்பா இன்னும் இன்னும் விசாலமாகணும்ப்பா. எவ்வளவு பெரிய தேவன், சர்வ வல்லவர், அவரை நாம் ஆராதிக்கிறோம். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லையே. நாம் ஏன் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பயப்படணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த பிள்ளைகளின் இருதயத்தில் இப்பொழுது எழுதப்படணும் ஏசப்பா. தானியேலை சிங்கத்தின் குகைக்குள்ளே போடும்போதும் பயப்படவே இல்லை ஏசப்பா. சிங்கத்தை என்னை விட்டு அகற்றுங்கன்னு ப்ரேயர் பண்ணலப்பா. அந்த இடத்துல சிங்கத்தின் வாய் கட்டப்பட்டுச்சு. தேவன் அபரிதமாக அந்த தானியேலை சிங்க குகையை விட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்தார். அம்மேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. அதே மாதிரியான ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது கொடுக்கப்படணும் ஏசப்பா. சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து பயந்து புலம்பி முறுமுறுத்து அப்பா உங்களுக்கு கோபம் உண்டாக்கக்கூடாது ஏசப்பா. என் தேவன் எவ்வளவு பெரிய தேவன், அவர் என்னை எவ்வளவு நேசிக்கிறாரு, எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறாரு, உள்ளங்கையில் என்னை வரைந்து வைத்திருக்கிறாரு, கண்மணி போல் என்னை பாதுகாக்கிறாரு. எனக்கு ஒரு கஷ்டம்னா அவர் அவ்வளவு பிரச்சனைகளையும் என்னை விட்டு நீக்க வல்லவராக இருக்கிறாரு. அவ்வளவு நேசம் என்னுடைய தேவன் என் மேலே வைத்திருக்கிறாரு. அவருடைய அன்பு அளவிட முடியாதது. அவருடைய கண்களுக்கு நான் கனமான பிள்ளைகள், செல்ல பிள்ளை அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் இப்பொழுது எழுதப்படணும் ஏசப்பா. நீங்கள் இந்த பிள்ளைகளை தொடர்ந்து வழி நடத்துங்கப்பா. இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.